Happy wedding.
Alaya cotton வேட்டிகள், ஷர்ட்டுகள், wedding celebration.
Chennai Tambaram அடுத்த சேலையூர் சிக்னல் அருகே மாற்றுத்திறனாளிகள் போல் நடித்து சாலையில் யாசகம் கேட்டு தொந்தரவு கொடுத்தவர்களை விசாரிக்க சென்ற போலீசாரை கண்டு மின்னல் வேகத்தில் பெண் உட்பட இருவர் ஓட்டம் பிடிக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளன.
புயல் வேகத்துல போய்கிட்டு இருக்கேன், குறுக்கு எது மணலாரி வந்துடக்கூடாதா சாமி?
மகாராஷ்டிர மாநிலத்தைச் சேர்ந்த அவர்கள் யாசகம் பெறுவது போல் பொதுமக்கள் கவனத்தை திசை திருப்பி பணம், செல்போன்களை திருடி வந்ததாகவும் தெரிவித்த போலீசார் அவர்களை கைது செய்ததுடன் அவர்களிடமிருந்த பத்தாயிரம் ரூபாய் பணத்தையும் பறிமுதல் செய்தனர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.